தமிழ்நாடு காங்கிரஸ் ஜவஹர் பால் மன்ச் துறையின் சார்பில் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கத்தில் மாநில குழந்தைகள் முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு காங்கிரஸ் ஜவஹர் பால் மன்ச் துறையின் சார்பில் மாநில குழந்தைகள் முகாம் நிகழ்ச்சி சென்னை தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கத்தில் நடைபெற்றது. தேசிய தலைவர் ஜி.வி. ஹரி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, அகில இந்திய காங்கிரஸ் தமிழக பொறுப்பாளர் கிரிஷ் ஜோடகர், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் பொறுப்பாளர் வி.கே. அறிவழகன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பொருளாளர் ரூபி மனோகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்போது நிகழ்ச்சியில் பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை, இந்த நிகழ்ச்சி அரசியலுக்கு அப்பாற்பட்ட நிகழ்ச்சி என்று கூறினார்.
அருமைக்குரிய திரு கிரீஷ் சோடங்கர்ஜி அவர்களே, இந்த நிகழ்ச்சி ஒரு அருமையான நிகழ்ச்சி. அரசியலுக்கு அப்பாற்பட்டு எல்லோரும், எல்லா அரசியல் கட்சிகளும், ஆல் பொலிட்டிக்கல் பிளாட்ஃபார்ம் எங்கே போவாங்க? நேராக அரசியல் பேச போவாங்க. ஆனால் இந்தியாவில் முதல் முறையாக இந்திய தேசிய காங்கிரசின் சார்பாக தலைவர் ராகுல் காந்தி வழிகாட்டுதலில் குழந்தைகளிடம் செல்லுங்கள், அடுத்த தலைமுறையை உருவாக்க வேண்டும். நெக்ஸ்ட் ஜெனரேஷன் எங்கிறது உருவாகுதுன்னா எங்கிருந்து தான் உருவாகுது. அப்போ அடுத்த தலைமுறையை உருவாக்கணும்னா குழந்தைகள்கிட்ட அரசியல் இல்லாத அரசியலமைப்பு சட்டத்தோடு இந்த தேசத்தை பற்றி நாம் கல்வி பயில கற்றுத்தர வேண்டும் என்ற அடிப்படையில் நம்முடைய திரு ஹரி அவர்கள் இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு எவ்வளோ இதில் ஈடுபாடு, இன்வால்மெண்ட் இருக்குன்றது அவர் பாட்டு பாடி உங்களை மகிழ்விச்சு கோஷங்கள் போட்டு மகிழ்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்.
Mr. Jawaharlal Nehruji is to be fan of children. He had so much of confidence, love and hopes in the younger minds, the children like you. And that's how we started celebrating the Children's Day all over India on his birthday. I know the new government is trying to destroy that, but it is already enrooted in our Indian culture.